ஹலோ பிள்ளைகளா, welcome to my channel. நான் உங்கள் Gowri Ma. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஆப்பம் செய்ய போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் ஆப்பம் சுட்டிருப்பீங்க. இது வந்து Gowri Ma ஸ்டைலு. இதுக்கு தேவையான பொருள் நான் இப்போ சொல்கிறேன். சரி அளவு புழுங்கரிசி, அதே சரி அளவு பச்சரிசி, இது வந்து ஒரு கை சாதம், இது வந்து கொஞ்சம் சோடாப்பு, கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு முறி தேங்காய், உருட்டு பருப்பு கொஞ்சம், கொஞ்சம் வெந்தயம். இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. இப்போ என்ன செய்யணும்? முதல்ல தேங்காய் உடைக்கணும். எதுக்கு உடைக்கணும்? தேங்காய் உடைச்சி தண்ணி எடுத்து மாவில் ஊற்றணும். அது போக தேங்காவை திருவி பால் எடுத்து வைக்கணும். அதனால் முதல்ல நம்ம என்ன செய்கிறோம்? தேங்காவை உடைக்கணும். பார்த்தீங்களா, தேங்காய் உடைக்கிறேன். நல்லா உடைச்சிருக்கோம்ல, பரவாயில்ல. சேனல் வந்து பிறகு எல்லாம் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. சூப்பர். சரி, இப்போ மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது, சரியா? நேற்று அரைச்சி வச்சது. இப்போ வந்து நம்ம மாவை கலக்க போகிறோம். என்ன விட்டு கலக்க போகிறோம்? தேங்காய் உடைச்ச தண்ணி எடுத்து வச்சோன்னா அதை இதில் ஊற்றி ஓகே, தேங்காய் உடைச்ச தண்ணியை கொஞ்சம் ஊற்றி நம்ம இப்போ பார்க்கணும். நல்லா கலக்கியாச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு இப்போ இதில் கொஞ்சோண்டு சோடா போட்டிருக்கேன். சோடா போட்டு திருப்பி நல்லா கலக்கி விடுதேன். இப்போ கொஞ்சம் இனிப்பாக இருக்கணுங்கிற காரணத்துக்காக கொஞ்சோண்டு சுகர் சேர்த்துக்கணும். ஆப்பத்தில் கொஞ்சம் சீனி, சரியா? மாவை நல்லா சீனி கரையிற அளவுக்கு நல்லா இது பண்ணிடணும். உப்புலாம் போட்டாச்சு, அரைக்கும் போது போட்டு வச்சுட்டேன். Right, okay. இப்போ எல்லாம் ஆப்பம் ஊற்றுறதுக்கு ரெடி ஆயாச்சு. சரி, தேங்காவை திருவியாச்சு. இப்போ தேங்காய் பால் எடுக்கணும். எதுக்கு எடுக்கணும் தெரியுமா? அதில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி கடலைக்கறி வைக்கணும்னு நினச்சேன். கொஞ்சம் நேரம் குறுகிய நேரமாக இருக்கிறனால தேங்காய் பால் தான், பிள்ளைகள் தேங்காய் பால் தான் கேட்கும், அதுதான் மெயினாக பிடிக்கும். இன்னொரு நாள் கடலைக்கறி வச்சு போட்டு தரேன். ஓகே, இப்போ தேங்காவை அரைச்சாச்சு. இப்போ தேங்காய் பால் எடுக்கும். ஊற்றி ஸ்பூனை வச்சு கிண்டணும். அதை விட ஹேண்ட் ஸ்பூன் தான் நல்லா இருக்குது. இதுதான் இந்தியன் ஸ்பூன். ஓகே, மாவு ஊற்ற போகிறோம். ஓகே, இந்த பக்குவத்தில் இருக்கணும். இந்த பக்குவத்தில் இப்படி இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மாவை ஒரு கரண்டி ஊற்றுறேன். ஒரு கதையில் இந்த மனோரமா அவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து இது என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு இதில் விளையாடுவாங்க தெரியுமா? அந்த பாசி சுற்றிட்டே வந்து உள்ளே போகணும். ஐ ஐ ஐ இப்படி, அப்புறம் இப்படி, அப்புறம் இப்படி, அப்புறம் இப்படி, இவ்வளோதான் என்னுடைய இது. அழகாக இருக்குல்ல? அப்படி டிசைன் போட்டால் பிள்ளைகள் விரும்பி சாப்பிடும். ஓகே, ஆப்பம் ரெடி. ஆமாம், இந்த எல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த முதல்ல நம்ம சாப்பிட்டுட்டு தான் கொடுக்கணும், அப்போ தான் தெம்பாக இருக்கும். எங்கள் மாமாவுக்கு இப்படி ஆப்பம் அந்த தேங்காய் பாலை பார்த்தோன்னே எங்கள் மாமா ஞாபகம் தான் வருது. எங்கள் மாமனார் என்ன செய்வாங்க, நான் வெளியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஆப்பம் நாளைக்கு போடுறதா இருந்தால் முதலே சொல்லிடுவாங்க. எங்களை எல்லோரையும் வர சொல்லிடுவாங்க. நான், பிள்ளைகள், எங்கள் வீட்டுக்காரங்க எல்லோரும் வந்து நாங்கள் எல்லோரும் ஒட்டுமே ஒன்று போல் உட்காந்து சாப்பிடுவோம். ஆப்பத்துக்காகவே மெனக்கிட்டு வருவோம். இப்போ அதே மாதிரி நம்ம வீட்டிலே போட்டிருக்கா, எனக்கு தனியாக சாப்பிட முடியுமா? பக்கத்தில் மகா இருக்கா, மருமகன் இருக்கான், பேரன் இருக்கான். மச்சியில் வந்து மகன் இருக்கான், மருமகன் இருக்கா, பேரன் இருக்கான். இங்கே நான் என் வீட்டுக்காரங்க நல்லா ஜாலியாக நாங்கள் பாட்டுக்கு இருக்கோம். இப்போ வந்து நல்லா தேங்காய் பால் விட்டு முதல்ல நம்ம சாப்பிட்டா தானே எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும். சாப்பிட்டுட்டு தான் உட்காந்து சுடணும். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் சாப்பிடணும். ஓகேயா? எல்லோரும் சாப்பிட வாங்க. ஆப்பம் நீங்கள் மாதிரி சுடுங்க. ஓகேயா?